<laughs> பின்னாடி பாரு, பின்னாடி பாருன்னா பின்னாடி என்ன பார்க்கறது? எல்லாமே அப்படிதான் இல்லை. வெண்டைக்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும், கத்திரிக்காயை நசுக்கி பார்த்து வாங்கணுமா, தமக்கரான குடிச்சு பார்த்து வாங்கணுமா? இது என்னங்க நியாயம் இது? இவங்க சொல்கிறாங்க அது மாதிரி வெண்டைக்காயை சேர்த்துன்னு பார்த்து வாங்கலாம், ஒடிச்சு பார்த்து வாங்கலாம். ஆ, முருங்கைக்காயை என்ன பண்ணுற, முக்கி பார்த்து வாங்க முடியும்? முருங்கைக்காய் எப்படி வாங்குறது சொல்லுங்களேன். முருங்கைக்காயை எப்படி வாங்குறது? முறுக்கி பார்த்து வாங்கணுமா? முருங்கைக்காயை முறுக்கி பார்த்து வாங்கணும், பாவக்காயை கடிச்சு பார்த்து வாங்கணுமா? என்னன்னு சொன்னால் தானே தெரியும் நமக்கு. சொல்ல மாட்டேங்கிறாங்க பாருங்கள். என்னென்ன காயை எப்படி வாங்கணும்னு ஒருக்கு சொல்லி கொடுக்கணும். எப்போ சொல்லிக் கொடுக்கணும்னா கல்யாண புதுசில் சொல்லி கொடுத்துருக்கணும். இப்போ சொல்லி என்ன பண்ணுறது இல்லைங்க? யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. யாராக இருந்தாலும் அவங்கவுங்க கணவன் மனைவிமார்கள் வந்து அதை சின்ன வயசில் சின்ன வயசுலன்னா கல்யாணம் பண்ண புதுசில் வெண்டைக்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும், பாவக்காயை க க என்ன தின்னு பார்த்து வாங்கணும், புடலங்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும், முருங்கைக்காயை முறுக்கி பார்த்து வாங்கணும், மாங்காயை கடிச்சு பார்த்து வாங்கணுமா, கிள்ளி பார்த்து வாங்கணுமா, என்னென்னு சொல்லி கொடுக்கணும். நமக்கு சொல்லி கொடுக்காம வளர்த்து விட்டாங்க. திடீர்னு ஆணு கோட்டை விட்றாங்க.
அதனால் நீங்கள் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து அப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிங்கன்னா எல்லாருமே வந்து பாடம் கற்றுக்குங்க. பள்ளிக்கூடம் போகலாங்கிற மாதிரி பாடம் கற்றுக்கிட்டு வாழ்க்கையை ஸ்மூத்தாக ஓட்ட கற்றுக்குங்க. இவங்களெல்லாம் பயமாக இருக்குது பொம்பளைங்க, டேய் ஒன்றும் தெரியலன்றாங்க. அதனால ஆண்கள்மார்களே இவங்களை வந்து நீங்கள் ஸ்மூத்தாக கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லாத்தையும் கற்றுக்குங்க. களவும் கற்றுமாறுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இவங்களை வந்து நம்ம தான் வின்னிங் பண்ணணும். என்ன ஆண்களா பெண்களான்னு பார்த்துறோம். நண்பர்களே நன்றி, வணக்கம். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி அப்போ தான் ஒன்றா போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நன்றி, வணக்கம்.